எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட தயாரா என அதிமுகவுக்கு சவால் விடுத்துள்ளார். காஞ்சிபுரம் மாநாட்டில் கூட்டணி குறித்த எந்தவித அறிவிப்பையும் விஜயகாந்த் வெளியிடாதது அரசியல் அரங்கில் எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ளது. தேமுதிக அரசியல் திருப்புமுனை மாநாடு காஞ்சிபுரம் வேடலில் நடைபெற்றது.
மந்திரி இருந்தாலும் வச்சா என்ன என்ன தப்பா?
மாநாட்டில் பேசிய அக்கட்சியின் தலைவர் விஜயகாந்த், அதிமுக ஊழல் கட்சி என்றும் கடந்த தேர்தலின் போது அளித்த எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை என்றும் குற்றம் சாட்டினார்.
இல்லை உங்க பேச்சு கிங்கா இருக்கணுமா கிங் மேக்கரா இருக்கணுமா? பத்திரிகை நண்பர்கள் அவங்களுக்கு காது கேட்கிற மாதிரி சொல்லுங்க.
இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அதிமுக தனித்து நிற்க தயாரா எனவும் விஜயகாந்த் சவால் விடுத்தார்.
இந்த நாடு முழுமாவது அந்த கட்சி ஒரு சட்டசபைக்கு போல, ஏன்னா அன்னை அன்னைக்கு சட்டசபை அங்கீகாரமா இருக்கும்.
ஆட்சியில் இருப்பதால் தான் இடைத்தேர்தல்களில் அதிமுகவால் வெற்றி பெற முடிந்தது என்றும் காவல்துறையை கொண்டு மக்களை மிரட்டி அதிமுக ஆட்சி புரிந்து வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
இன்னைக்கு தான் ஜீரோ. என் கட்சி இளைஞர் பெருமக்கள் அவர்கள் அவர்கள் சுமக்கின்ற வேலை. ஆனா அவங்க கண்ணை மூடிக்கிட்டு இப்ப உமாநாத் சொன்ன மாதிரி கண்ணை மூடிக்கிட்டு உள்ள விழுங்க, கிணத்துக்குள்ள விழுங்கன்னா விழுந்துருவாங்க
ஊடகங்கள் அதிமுகவிற்கு ஆதரவாக தொடர்ந்து செயல்படுவதாகவும் விஜயகாந்த் தெரிவித்தார்.
அப்படிங்கிற வருஷத்துக்கு முன்னாடி சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் இருபது லிட்டர் தண்ணி, இருபது லிட்டரு இல்லை இருபது லிட்டர் தான், இருபது லிட்டர் தண்ணி கொடுக்குறேன்னு நீங்க முன்னாடி தேர்தல் அறிக்கையில் சொன்னீங்களா, என்னாச்சு? அது கடைசி நேரம் தான் இது பண்ணணுமா? ஏனென்றால் அதோட யார் ஆட்சிக்கு வந்தாலும் யாராவது கொடுத்தாலும் இல்லை விஜயகாந்தே வரணும்னு வச்சுக்கிறோமே, விஜயகாந்த் கூட நாங்கள் ஏற்கனவே சொன்ன திட்டம் சொல்கிறோக்கா நிறைவேற்றாம போன திட்டங்கள். அதே மாதிரி உனக்கு துணி துணிவு இருந்தால், தைரியம் திராணி இருந்தால், எங்க சங்கரங்கோயில் சங்கரன்கோவில் அது நின்னமுல்ல. அப்போ கொஞ்சம் நான் உடன்குடியில் எட்டாயிரம் கோடி செலவு பண்ணி என்னுடைய நேரடி பார்வையில் யார் எட்டாயிரம் கோடி செலவு பண்ணுறோம்? இந்த அம்மா எட்டாயிரம் கோடியில் ஒரு நாலாயிரம் கோடி சோமாரி தான் திருடின கை தானே, அது ஊழல் பண்ண கை தானே. உப்புக்குள்ள கையை விட்டா கையை அந்த நேரம் உப்புக்குள்ள கையை விட்டுக்கிட்டே பேசுவான், அந்த மாதிரி தானே இருக்கும். ஊழல் பண்ண கை நிற்காதில்ல. இவங்க வாங்குறதுனால இப்படி வாங்குறாங்க, இப்படி வாங்குறாங்க, இப்படி வாங்குறாங்க, இப்படி தான் கை இருக்கும், இப்படி வாங்கிக்கிறாங்க, அடியிலும் கூடி வாங்கிக்கிறது. அப்புறம் எப்படி இருக்கும்? நான் என்ன கேட்கிறேன், ஊழல் செஞ்ச கை நிற்காது என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இந்த ஆட்சி. ஏன் இதெல்லாம் சொல்றேன்னு நீங்க எல்லாம் நினைக்கணும். உண்மையை சொல்லுகிறேன், நான் அதிகபட்சமாக பேசுறேன். அப்ப நான் சொல்லிட்டு இனிமேல் சட்டசபைக்குள்ளே வரலதில்லைன்னு நான் சொல்லிட்டு வந்துட்டேன். எல்லாருமே சொன்னாங்க, நீங்கள் நீங்கள் வந்தீங்கன்னா அவ்வளோதாங்க, நீங்கள் வரவே வராதீங்க. ஒருத்தரே பேர் எம்எல்ஏ எல்லாம் எல்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் வரவே வராதீங்கன்னாங்க. நான் போகல சட்டசபை. ஏன்னா இன்றைக்கி சட்டசபை திருச்சே நம்ம எப்படி போக முடியும்? சட்டசபையில் கைத்தட்டம் டேபிளில் தூங்கி பழக்கறிப்பை சொன்ன மாதிரி தூங்கிட்டு இருந்தான். ஏங்க நீ எழுப்புல கைத்தட்டம் எதுக்குண்ணா நீ இப்படி ரெடியாக வச்சுக்க, அப்புறம் டேபிளை தட்டுறான். எல்லாரும் டேபிளை தட்டினா எதுக்கு தெரியாமல் இங்கன்னு தட்டிக்கிட்டே இருப்பாங்க. டேபிளை பூரா தட்டிக்கிட்டே இருப்பாங்க, எதுக்கு தட்டுறான்னு தெரியாது.
இதனிடையே கூட்டணி தேவையா என தொண்டர்களிடம் விஜயகாந்த் கேட்டார். இதன் பின்னர் தொண்டர்கள் கூட்டணி தேவையில்லை என விரும்புவதாக விஜயகாந்த் மேடையிலேயே தெரிவித்தார். கூட்டணி குறித்து அவசரப்பட போவதில்லை என்றும் அமைதியாக யோசித்து வருவதாகவும் விஜயகாந்த் குறிப்பிட்டார்.
ஏழை தேர்தல் என்னுடைய ஒரு ஒரு குறிப்பிட்ட அறிக்கை தான். இவங்க வந்து விஜயகாந்த் என்ன விஜயகாந்த் என்ன சொல்லுவார், விஜயகாந்த் மௌனமாக, விஜயகாந்த் ரேட்டை கூட்டுறாரா, இது இடத்த கூட்டுறாரா, இல்லை விஜயகாந்துக்கு பயமா, ஏன் மௌனம், இதெல்லாம் நீங்கள் பத்திரிகையாரங்க செய்யறது. விஜயகாந்த் தெளிவாக அமைதியாக அற்புதமாக யோசிச்சு கொண்டு தான் இருக்கிறேன். இவ்வளவு லட்சம் மக்களை எங்க கொண்டு விட சொல்றீங்க? யார்ட்டையா போய் அடகு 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 வைக்க சொல்றீங்க? அடகு வச்சதெல்லாம் எனக்கு போதும். என் தொண்டர்கள் எப்படி எப்படி எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்கிறது எனக்கு தெரியும். அவர்கள் எப்படியெல்லாம் விலைக்கு வாங்க நீங்க நினைச்சீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதை இப்ப சொல்லணும் சொல்லணுங்கிறாங்க. நான் சொல்றேன்னு என்னைக்கா சொல்லியிருக்கணும்? சொல்லுங்க பாப்போம். சொல்றேன்னு சொல்லியிருக்கணும்? இல்லை இல்லை. சரி, உங்ககிட்டயே கேட்கிறேன். நாம இவங்க எல்லாரும் கேட்கிறேன், விஜயகாந்த் எங்க கூட்டணி கட்சி நம்ம கூட்டணி போகணுமா வேண்டாமா சொல்லுங்க பாப்போம். என்ன வேண்டாம் வேண்டாங்கிறீங்க? வேண்டாமா வேண்டாங்கிறாங்க. பத்திரிகை நண்பர்கள் எல்லாம் திரும்பி வேணுமா பார்த்துங்க நீ. அப்புறம் நான் என்ன சொல்றது? இது வந்து ஒரு பானை சொற்றுக்கு ஒரு சோறு பதம். உங்க இதில் சொன்னோம்னா ஒரு பானை சொற்றுக்கு ஒரு இத்தனை பேர் கையை கட்டுறாங்க, இதுக்கு மேலே என்ன? இங்கே இங்கே எல்லா இடத்துலையும் கையை கட்டுறாங்களே, இதுக்கு பேர் என்ன? ஒரு பானை சோறா? ஒரு பானை சோறு ஒரு சொற்று பதம் இருந்தாலும் மாவட்ட செயலாளர் அழைத்து பேச இல்லை, நாளைக்கு நாளை மறுநாள் வந்து விருப்பம் மனு நேர்காணல் இருக்கும். அதில் நான் பார்த்து எல்லாரையும் பார்த்து கேட்டுருவேன். இதற்கு என்று நாளைக்கு ஏன் அவங்கவுங்க ஊருக்கு போடுவேன். ஊருக்கு போயிட்டு சுகபோகமாக இருந்து கொண்டு நாளை மறுநாள் என்ன நீங்கள் சொல்லியிருக்கணும், அந்தந்த அந்தந்த டேட்டு அந்தந்த ஊருக்காரவங்க கேட்டுக்கிறேன். உடனே சொல்லணுங்கிறதுல என் கட்சிக்காரன் அடகா வைக்க சொல்கிறேன். என் கட்சி இளைஞர் பெருமக்கள் அவர்கள் அவர்கள் பார்க்கின்ற வேலையை நான் அடமான வைக்கிறேன் விரும்பலை. ஆனால் அவங்க கண்ணை மூடிக்கிட்டு இப்போ உமாநாத் சொன்னபடி கண்ணை மூடிக்கிட்டு உள்ள விழுன்னா கிணத்துக்குள்ள விழுகணும்னா விழுந்துருவாங்க. அதில் எல்லாம் தொண்டர்கிட்ட யார்ட்டையும் மாற்றம் கிடையாது. விழு அப்படின்னா விழுந்துருவாங்க. ஏன்னு தலைவர் சொல்லிட்டார் போடா அப்படின்னு விழுந்துருவாங்க. ஏன்னா தலைவரை பற்றி தொண்டர்களுக்கு தெரியாதான். அடுத்த தலைவர் மாதிரி இந்த விஜயகாந்த் உங்களை தொண்டர்களை அழுக விட்டுட்டு இவங்க போக மாட்டாங்க. ஏன்னா விஜயகாந்த் ஏன் நாங்கள் காப்பாற்றுறோம், நாங்கள் ஏன் குதிக்கணும்னா எங்கள் குடும்பத்தை அவர் காப்பாற்றுவார். விஜயகாந்த் நல்ல மனிதர் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, நான் அதை என்னைக்கும் காப்பாற்றுவேன்.
அதிமுக ஆட்சியை கடுமையாக விமர்சனம் செய்த விஜயகாந்த் திமுக குறித்து அதிகம் பேசவில்லை. ஏற்கனவே விஜயகாந்த் கூட்டணிக்கு வர வேண்டும் என திமுக மக்கள் நல கூட்டணி அழைப்பு விடுத்து வரும் சூழலில் அந்த கட்சிகள் குறித்து எந்த விமர்சனத்தையும் விஜயகாந்த் முன்வைக்கவில்லை. அரசியல் திருப்புமுனை மாநாட்டில் கூட்டணி குறித்து விஜயகாந்த் எந்த அறிவிப்பையும் வெளியிடாதது தனக்கான கூட்டணி வாய்ப்பை அரசியல் அரங்கில் நீட்டித்து வைத்திருக்கிறார் என்பதே அரசியல் ஆர்வலர்களின் கருத்தாக உள்ளது.
கேட்கிறாங்க பத்திரிக்கையாளங்க, பத்திரிக்கை.